செக் செக் பரவாயில்லையா ஒன் ஒன்மூர் எடுக்கிறாங்க ஓகே எவ்ரி ஒன் படம் பார்த்துருப்பீங்க உங்களோட ஒப்பீனியன்ஸாக இருக்கட்டும் இல்லை கொஸ்டின்ஸ் இருக்கட்டும் நீங்கள் எதுவாக இருந்தாலும் கேட்கலாம் உ லான் சார் ரிட்டர் பட் தேங்க்யூ வெரி குச்சி யா சார் ஸோ இங்கே நாட்டில் நடக்கிறது தான் பட் ஆனால் நம்மளுக்கு தினம் தினம் அது தான் இருக்கும் பட் அவங்கள வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும் தானே ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளீஸா அவங்க எடுக்கிற மாதிரி இல்லை சார் அதாவது அது நீங்கள் அதே கதையில் பார்த்தீங்கன்னா தற்கொலை பண்ணிக்கிட்ட சில பேரும் இருக்காங்க இல்லைங்களா அந்த சிஸ்டம் கனிஸ்ட்டாக ஃபைட் பண்ணவங்களும் இருக்காங்க ஒருத்தன் அவனால் முடியும்னு வச்சுக்கோங்களேன் இப்போ நீங்கள் ஜல்லிக்கட்டு பிரச்சனையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு நிறைய பேர் வந்து கரெக்ட் தானேன்னு சொன்னாங்க நான் ஊர் போய் சண்டை போட்டோம்ல அதுனே சிஸ்டமாக இருக்கட்டும் அது திரும்பி வாங்கணும்ல அது அவனோட பர்ஸ்பெக்டிவ் சார் சண்டை போட்டு பலகன ஒருத்தன் ஒரு சோல்ஜராக இருந்த ஒருத்தன் ஒரு அளவுக்கு தான் பொறுத்துப்பான் அதுக்கப்புறம் சண்டை போகணும்னு நினைப்பான் ஸோ அது அந்த பிரேக்கிங் பாயிண்ட் தான் இட்ஸ் நாட் லைக் எல்லாம் ஃபார்மர்ஸ் அப்படி இருக்காங்கன்னு நான் எதுவும் சொல்லலை அண்ட் மோர் இஸ் ஃபைட்டிங் ஃபார் ஹிஸ் ஓன் ஹவுஸ் அண்ட் ஃபேமிலி இல்லையா ஸோ நான் அப்படி ஃபார்மர்ஸை மீன் பண்ணல அப்படி உங்களுக்கு தெரிஞ்சுருந்ததுன்னா சாரி ஏன்னா இதே முருகதாசர் ஒரு படம் எடுத்திருப்பார் இதே சேம் இதே பேட்டர்லேயே இருக்கும் கத்தி அதுலேயும் அதே தான் பழி வாங்குற மாதிரி தான் போகும் பட் ஆனால் ஒரு இடத்துல மெசேஜ் மாதிரி சொல்லியிருப்பாங்க ஆனால் நீங்கள் மொ ஒட்டு மொத்தமாக ஒரு இடத்துல போய் போட்டுடுறீங்க ஏன்னா நம்ம எல்லாருமே அங்கே தான் வந்து சேவிங் பண்ணுறோம் எல்லாருமே அங்கே தான் சேவிங் பண்ணுறாங்க அதை எடுத்து குப்பையில் போட்டு திருப்பி இது பண்ணுற மாதிரி காமிக்கிறது இல்லை ஏன்னா இவங்களும் கஷ்டப்படுறாங்க கஷ்டப்படுறதுக்கு சப்போர்ட் பண்ண தான் அவர் லாஸ்டில் சொல்கிறாங்க ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு மெசேஜ் கரெக்டாக கன்வே பண்ணியிருக்கணும்ல லாஸ்ட் டைம் இல்லை இந்த எனக்கு தெரிஞ்ச இந்த கொஷின் உங்களுக்கு வர்றதுக்கு ரீசனே வில்லன் எங்கள் ஹீரோவை பார்த்ததுனால சரி அவன் அவன் அந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கிறான் அது தப்புன்னு சொல்றதுக்கு தான் ஹீரோ இருக்காங்க இப்போ ஹீரோவே அந்த ஆக்ஷன் எடுக்கிறாரு நான் அதை சப்போர்ட் பண்றேன்னு வச்சுக்கோங்க அப்போ ஹீரோவை நான் அந்த இடத்துல வச்சுருப்பேன் ஸோ அவர் பண்ணுறது தப்புன்றதுனால தான் அவர் வில்லனாக வச்சுருக்கோம் ஸோ படத்துல யார் ஹீரோனே எனக்கே புரியல அவர் ஒரு பக்கம் இவர் ஒரு பக்கம் இல்ல சார் அதாவது ஒரு படத்துக்கு வரும்போது வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு இப்போ இருக்கிற ட்ரெண்டு படி அந்த கதையாக வந்து அதுல இருக்கிற எந்த கேரக்டர் நம்ம இன்ஸ்பயர் பண்ணுவாரோ இல்ல நம்ம அதை ரசிப்போன்றது தெரியாது படமா நல்லா இருக்கணும்ன்றதுதான் இன்னொன்னு இவர் பண்ற எல்லா படங்களும் பாத்தீங்கன்னா படத்துல அவர் ஹீரோவா மாறுற படம் தான் பண்ணுறத தவிர ஹீரோவாக அவர் வந்து படம் பண்ணல இன் இனி ஃபிலிம் பாத்தீங்கன்னா டிஎன்ஏ பாருங்க ரீசெண்ட் அவர் பண்ண எல்லா படத்துலையுமே அவர் அந்த கேரக்டர்லேருந்து மெதுவா ஹீரோவாக மாறுகிறா படம் தான் பண்ணுறாரு ஸோ அதனால தான் அவர் அந்த கதை சொன்னதும் வந்துட்டு அவருக்கு பிடிச்சிருந்தது ஸோ சார் இல்லை சார் அது ஆக்சுவலாக என்னென்னா இப்போ அவங்க ஃபா ஃபேமிலியில கிரியேட் ஆகுற எல்லா பெயினுக்குமே அவர்தான் காரணம் அப்படின்னும் போது அந்த கெயில் தான் நமக்குள்ளே இருக்கும் ஓகேங்களா நம்மனால ஒரு தப்பு நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் தான் வந்து நம்ம ஓவரை ரியாக்ட் பண்ணுவோம் தவிர நம்ம வந்துட்டு அந்த மொட்டு மொத்த ஒட்டுமொத்த பெயினுக்கும் நம்ம தான் காரணமான்னு இருக்கும் போது வந்துட்டு அந்த கில்ட்ல அவங்க சட்டில் ஆயிடுவாங்க ஆமா தான் வந்துட்டு அது வெளியே வரும் ஏன்னா அந்த உமெண்ட்டை திரும்ப திரும்ப ரிலீவ் பண்ண மாட்டாங்க

நம்ம விவசாயிகளை வந்து தூக்கி தான் காட்டுமே தவிர நம்ம அவங்க வந்து ரிவேஞ்சுக்காக இந்த மாதிரி ஒரு ஸ்லம் ஃபுல்லா இது பண்ணி அவங்க வந்து ரிவெஞ்ச் எடுக்கிறாங்க அவங்க அந்த மாதிரி காட்டிங்கன்னா கேட்க வரும் இப்போ அந்த விவசாயிங்க வந்து ரிவேஞ்ச் எடுக்கிறாங்கன்ற மாதிரி காட்டல அதனால தான் நான் அவங்க எல்லாரையும் வந்துட்டு அந்த அந்த மைண்ட்ஸில் ஒர்க் பண்ணுற காஸ்டியூம்லேயே வந்துட்டு வச்சிருக்கேன் ஓகே ஒரு ரக்கடான லைக் வாழ்ந்துட்டு ஒரு கேரக்டர் அவங்க வச்சிருப்பேன் தவிர அவங்க வேட்டி கட்டிட்டு வந்துட்டு விவசாயிங்களாம் வந்து நான் எங்கேயுமே போட்டு பண்ணல அதுவா சார் நீங்கள் மைக் மைக் சார் இந்த ஸ்டோரி டைரெக்ட் உங்ககிட்ட சொல்லும் போது உங்களுக்கு என்ன தோணுச்சு இப்போ இருக்கிற கரெக்டில் வந்து எல்லாமே நடந்துன்னு இருக்குது மக்களை வந்து அடிக்கிறதெல்லாம் போலீஸ் தான் பின்னாடி இருக்கிறதெல்லாம் ஆட்சியாளர்கள் தான் ஸோ இந்த ஸ்டோரி பண்ணும்போது நீங்கள் எதாவது டேரெக்ட் எதாவது சொன்னீங்களா இல்லை ஏதாவது ஸ்கிரிப்டில் எதாவது மாற்றினீங்களா இல்லை சார் செகண்ட் ஆஃப்ல ஆக்ஷன் பிளாக்ஸ் அதெல்லாம் ஒர்க் பண்ணோம் பட் இந்த ஸ்டோரி வந்து நான் கேட்கும் போது எனக்கு ஒரு விஷயம் பட்டு சார் இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கும் ஒரு பதிலாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த உலகம் வந்துட்டு ஒரு உலகம் தான் சார் நம்ம எல்லாருமே வாழ்கிறது பட் பர்ஸ்பெக்டிவாக பார்த்தீங்கன்னா மூணு உலகத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும் ஒன்று நான் பார்க்குற உலகம் என் பெஸ்பெக்டிவில் எனக்கு தெரியிற உலகம் ஒன்று உங்கள் பர்ஸ்பெக்டிவில் இருந்து உலகம் பட் ரியாலிட்டி என்னென்னா ரெண்டு பேரோட ஒரு காமன் பாயிண்ட்டை ஒன்று மீட் பண்ணுறோம் சார் அதுதான் ரியாலிட்டி அதுதான் நிஜம் உலகம் ஸோ வந்துட்டு நீங்கள் யார் சார் தப்பு யார் கரெக்ட் ஸோ யூனிஃபார்ம் போட்டவங்க எல்லாமே கரெக்ட் அப்படின்னு கிடையாது யூனிஃபார்ம் இல்லாமல் ஃபார் எக்ஸாம்பிள் அஸ்வினோட கேரக்டர் ஆகட்டும் அவர் ஒரு பேக் ஸ்டோரி வச்சு போராடுறாரு ஸோ அவர் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது அவர் கரெக்டாக இருக்காரு என் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது எனக்கு கரெக்டாக படுது ஸோ நீங்கள் ஓவராலாக பார்த்தீங்கன்னா யாருமே இங்கே சரி யாருமே தப்பு கிடையாது சார் சூழ்நிலை அந்த சூழ்நிலைக்கு நாங்கள் எடுக்கிற முடிவு இல்லை அந்த சூழ்நிலைக்கு கொடுக்குற ரியாக்ஷன்ஸ் தான் அந்த விதத்தில் பார்த்தா ஐ திங்க் இட் இஸ் ஒன் ஓவர் ஆல் என்டர்டெயினிங் ஃபிலிமா பண்ணுங்கிறதா நோக்கம் அதை பண்ணியிருக்கோம் இருக்கே ஒரு ஹண்ட்ரட் படம் பண்ணிங்க நீங்கள் அதுவும் சூப்பர் டி நல்லா படம் போச்சு இப்போ இந்த படமும் நல்லா இருக்குது ஆனால் சில சில எங்களுக்கு வந்து மாற்று கருத்துக்கள் என்னென்னா அந்த கேரக்டர் நீங்கள் பண்ணி நீங்கள் மாற்றிருக்கலாமோன்னு சொல்லிட்டு எங்களை ஒரு விஷயம் பா நாங்கள் பார்க்குறோம் எங்கள் விஷயம் நாங்கள் பார்க்குறோம் சார் நான் பார்க்குறேன் ஓகேங்களா அது மாற்றத்தை எவ்வளோ இருக்குமா எப்படி சொல்லி என்னென்னா இப்போ நீங்கள் ரெண்டு ரெண்டு ஆக்சுவலாக ரெண்டு ஹீரோ ரெண்டு ஹீரோல யாராவது ஒரு ஹீரோ தான் வந்து ஜெயிப்பாங்க ஆனா வந்து விவசாயிக்காக சப்போர்ட் பண்றது ஜெயிச்சா நல்லா இருக்கும் நாங்களும் நினைக்கிறோம் நீங்களும் அவரை சப்போர்ட் பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறோம் வேற ஒண்ணும் இல்ல அவர் காலி பண்றீங்களா அப்படி இல்ல மனசளவுல சப்போர்ட் பண்றேன் சரி படத்துல வந்து பண்ண முடியல அதுதான் சார் இந்த படத்துக்கு ஹீரோயினே தேவையில்லை ஒரே ஜானரில் போயிருக்கலாம் அந்த ஹீரோயின் கேரக்டர்னால என்ன ப்ளஸ் ஒரு டூ ஏட் இல்லை ஒரு இது இல்லை ரொம்ப இது இல்லை அந்த மாதிரி தைரியமாக படம் எடுக்கலாமா சார் ஒரு ஜானருங்கும் போதே ஃபாரின் படங்கள்லாம் நிறைய ஒரு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அப்படி அந்த மாதிரி நீங்கள் வந்து தைரியமாக எடுப்பீங்களா இல்லை சார் கண்டிப்பாக எடுக்கலாம் சார் ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஐ திங்க் எவ்ரி இயர் வந்து சினிமா மாறிக்கிட்டே இருக்கு சார் போன வருஷம் நம்ம பார்த்த சினிமா இன்னைக்கு கிடையாது இன்னைக்கு வந்து திருப்பி மாறிடுச்சு அண்ட் நம்ம எக்ஸ்போஜரே பார்த்துக்கோங்களேன் நெட்ஃப்ளிக்ஸில் வந்து நிறைய கண்டென்ட் எக்ஸ்போஸ் ஆகிறோம் இல்லை ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ்ல எக்கச்சக்க கண்டென்ட் வருது பட் தேட்டர்கள் போகும்போது மியூசிக் அதெல்லாம் தேவைப்படுது சார் ஸோ நம்ம டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் நம்ம ஒரு படம் பண்றோம்னா இதுதான் நம்மளோட ரூட்ஸ் இல்லை சார் அஃப்கோர்ஸ் நாங்கள் வந்துட்டு ஹாலிவுட் படத்தை பார்த்து ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லலாமே தவிர அதே மாதிரி இங்கே படம் எடுக்கிறதுக்கு அவங்க இருக்காங்களே சார் இங்க வந்துட்டு நம்ம ரூட்ஸ்க்கு தகுந்தாப்புல ஒரு படம் எடுக்கலாம் அப்படின்னா அண்ட் நம்மளோட ரூட்ஸ் என்ன சார் மியூசிக் நமக்கு தேவை அண்ட் மியூசிக் இல்லாம ஒண்ணுமே கிடையாது இல்ல சார் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இல்ல இந்தியன் சினிமாவை பொறுத்த வரைக்கும் மியூசிக் கே சார் மஸ்த் சோதான அஸ்வின் அஸ்வின் சார் அஸ்வின் எஸ் சார் எனக்கு அந்த கேரக்டர் ரொம்ப டேரக்டர் சார் வந்து ஃபர்ஸ்டு கதை சொல்லும்போது அந்த அக்ரேஷனை விட அவருக்குள்ளார இருக்கிற ஒரு ட்ராமா அந்த அந்த அக்ரேஷனோட காஸே வந்து அந்த ரூட் காஸே அந்த ட்ராமானால நிறைய விஷயங்கள் ப்ளே பண்ணுற ஸ்கோப் இருந்து பாடி லாங்குவேஜில் வந்து ஏன்னா எக்ஸ் மிலிட்ரி எக்ஸ் சோல்ஜர்னு வரும்போது கொஞ்சம் ஸ்டிஃபாக ஸ்டில்லா அது உள்ளுக்குள்ளே ஒரு விஷயம் வந்து பாயில் ஆகுறது பட் ஹி இஸ் நாட் நாட் ஃப்ளாம் ஒரு ஃப்ளாம் ஒரு கேரக்டரோ ரொம்ப ஒரு ஆமாம் அந்த கண் பார்வையும் வந்து ரொம்ப ஆக்டர்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்பிரசிவாக இருக்கணும்னு சொல்லி நம்ம ஃபேஸ் ஐஸை வந்து எக்ஸ்பிரசிவாக நம்ம ட்ரை பண்ணுவோம் பட் இந்த படம் பொறுத்த வரைக்கும் இந்த மோர் ஐஸ் வந்து கொஞ்சம் கண் வந்து கொஞ்சம் டெட்டாக அது வந்து சிங்கிள் மைண்ட் ஃபோக்கஸோட இருந்தால் அது பெட்டரா இருக்கும் அந்த கேரக்டர் ஓகே தேங்க்யூ சார் அஸ்வின் சார் நாக்கில் அப்புறம் பொன்னியின் ஒரு பெரிய ஒரு லீடர் கெட்டப்பில் வந்திருக்கீங்களே சொன்னாரா உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் லுக்கில் வரணும் அப்படின்ட்டு இல்லை அப்படி டைமிங் அப்படி அமைஞ்சுது சார் லுக்காக பார்த்தீங்கன்னா டைமிங் அப்படி அமைஞ்சுது அந்த டைமில் எனக்கு என்னென்ன ஒரு வருத்தம்னா ஒரு ஆக்டராக வந்து நிறைய எனக்கு நிறைய கேரக்டர் பண்ணணும்னு ஆசை நெகட்டிவ் ரோல் பண்ணணும்னு ஆசை ஆனால் மேபி அந்த சாக்லேட் பாயோ அந்த ஒரு ஜோனில் பார்க்கும்போது அந்த இந்த லுக்கில் மேபி பார்க்கும்போது யாருமே அந்த விஷுவல் அது அமையலை அப்படி ஸோ ரவி சார் வந்து அப்போது கேட்கும்போது ஆக்சுவலாக ரவி சார் வந்து ஃபர்ஸ்ட் ஃபோனில் பேசும்போது வாய்ஸ் வாய்ஸை பேஸ் பண்ணி தான் பேசலாம் நீங்கள் ஆஃபீஸ்க்கு வாங்கன்னு அப்படி சொன்னார் அண்ட் அவர் கதை சொல்லும்போதே தெரிஞ்சிச்சு இவ்வளோ ஸ்கோப் இருக்கு ஏன்னா சம்டைம்ஸ் வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம் அது வந்து வெறும் ஒரு வில்லன் இருக்கா அது வந்து அதுக்கு ஒரு உருவம் தேவைன்னு மட்டும்தான் கூப்பிடுவாங்க பட் இதுல ஒரு சோல் இருந்துச்சு அந்த கேரக்டருக்கு ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அண்ட் நீங்க இப்போ நீங்க ஒரு கேட்குறீங்களா ஒரு சில விஷயங்கள் அந்த கதையோட தான் நினைக்கிறேன் இதில் யார் ஹீரோ யார் வில்லுன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு யோசிக்க வைக்கும்போது மேபி ஒரு சில பேர் வந்து இவர் பக்கம் நியாயம் இருக்கு ஒரு சில பேர் இவர் பக்கம் நியாயம் பண்ணுவாங்க அதுதான் அந்த கதையோட வெற்றின்னு நான் சார் படத்துல ஹெல்மெட் அந்த லைட் வச்சு அவ்வளோ பேரை காட்டுவாங்க பேசிட்டு இருந்தேன் அதுக்கப்புறம் இந்த படத்தை தான் அதிகமாக நீங்க கொண்டு வந்திருக்கீங்களோ வந்திருக்கீங்களா அப்படின் இல்ல அவர் கேப்டன் பிரபாகரன் கிட்ட கவர்மெண்ட் சார் போட்டதுனால தான் பயங்கர ஃபேமஸ் அது ஒரு விஷயம் இல்லை சார் அந்த ஐடியா வந்துட்டு கேமராமேன் சார் அது சின்ஸ் வந்து நாங்கள் அந்த செட்டில் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த லைட்ஸ் வந்து ஒரு சைட்லேருந்து தான் நம்ம த்ரோ பண்ணுறோம் இல்லைங்களா ஸோ அது வந்துட்டு அவர் கேமராவும் அவர் தான் சூஸ் பண்ணார் அடமா ஃபிக் பண்ணணுன்றது ஸோ அந்த ஸ்ட்ரீக்ஸ் இதெல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த ஹெல்மெட் கேமரான்ற ஐடியா அவர் கொடுத்தது அஸ்வின் சார் ஒட்டுமொத்த போலீஸையும் தாலி பண்ணுற மாதிரி ஒரு சீன் பண்ணுறாங்க பண்ணியிருக்காங்க எல்லாருமே அவ்வளோ ரொம்ப டென்ஷனான இடத்துல வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க டேரக்ட் உங்ககிட்ட கரெக்டாக சொல்லும்போது இந்த விஷயம் இருக்குதுன்னு சொல்லும் போது உங்களுக்கு என்ன தோணுச்சு ஏன்னா இப்போ இருக்கிற போலீஸ்லாம் வந்து அவங்க ஏதாவது ஒரு அகேஷன் பேசு எதாவது பேசுனாவே வந்து புள்ளை பிச்சி போட்டுறாங்க அடிக்கிறாங்க உங்களுக்கு என்ன தோணுச்சு இல்லை கடைசியில் ஒரு படம் தான் நீங்கள் சொல் நீங்கள் கேட்குற கேள்வி அதாவது நேரில் வந்து போலீஸாக வந்து வண்டியை பிடிச்சி நீங்கள் என்னங்க இப்படி நடிச்சிருக்கீங்கன்னு அப்படி அப்படிதான் கேட்குறீங்களா அதுக்கு எல்லாமே ஒரு கதாபாத்திரம் தான் சார் அண்ட் கதையா முடியும் போது அதர்வாவோட கேரக்டர் வந்து ஹீரோட கேரக்டர் சொல்றது அதான அந்த டைம்ல வந்து காது குடுக்கறதுக்கு நம்ம இருந்திருக்கணும் அப்படி வந்து சொல்றாரு ஸோ ஐ திங்க் அது ஒரு பேலன்ஸ்டா தான் அந்த மெசேஜ் வந்து வருதுன்னு எனக்கு தோணுது சார் சார் இந்த படம் உயாவே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாதப்படம் அதுவும் அவர் வந்து உங்களுக்கு பரணி மேலே என்ன கோவம்னு தெரியல அவர் பிக் பாஸில் மதுளை குடித்த மாதிரி இங்கேயும் குதிக்க விட்டுருக்கீங்க அதே மாதிரி அவர் தலையை ஒரே சிவில் பயங்கர இதுவாக இருந்தது நான் வில்லன் அதனால தான் அவர் எங்களை உட்கார வச்சார் ஹீரோன்னு அவரையும் சொல்கிறோன்னா அது ஒரு காரணம் அந்த படத்தில் வாழ்த்துக்கள் இந்த படம் எந்த அளவுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் யார் ஏன்னா பெரிய லெவலில் பண்ணியிருக்கீங்க படம் புதுசாக இருக்குது யார் பண்ணுற என்ன அவங்க வந்திருக்காங்களா சரி சார் தான் வந்து ரிலீஸ் பண்ணுறாரு தமிழ்நாட்டு ரிலீஸ் அவர் தான் பண்ணுறாரு அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் இதெல்லாம் வந்து சார் தான் கேட்கணும் நீங்கள் ஸோ டூ ஹண்ட்ரட் தியேட்டர்ஸ் பிளே பண்ணுறாங்க சார் இப்போ இப்போதைக்கு இந்த டூ ஹண்ட்ரட் தியேட்டர்ஸ் லாக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறார் நாங்கள் எல்லாருமே வந்து கையில் ஒரு மேப்போடு தான் சுற்றிட்டு இருந்தோம் பெருசாக வந்து ஃபோட்டோ கார்டு போட்டு

சார் ஆக்சுவலாக ஒரு ஃபோ ஒரு சிக்ஸ் செவன் ஒரு டென் இயர்ஸ் கிட்ட இருக்கும் முன்னால் வந்து இது ஒரு ரியல் இன்சிடெண்ட் நடந்தது வேலச்சேரியில் வந்து ஒரு என்கவுண்டர் சார் அது அதை இன்ஸ்பயர் பண்ணி தான் எடுக்கப்பட்டது ஆமாம் சார் ஆமாம் சார் அது அந்த ஐடியா ஸ்டார்ட் ஆனதை வந்துட்டு அந்த அந்த டைமில் நாங்கள் திருவான்மையூரில் இருந்தேன் சார் ஸோ அந்த டைம் அது நடக்கும்போது வந்துட்டு நான் அங்கே போயிருக்கேன் ஐ மீன் அந்த அட்மாஸ்பியர் இதெல்லாம் பார்த்துருக்கேன் அந்த இன்ஸிடென்ட்ல இருந்தா ஒருவேளை அவங்க சைடு ஒரு நியாயம் இருந்து அந்த சைடுல இருந்து அந்த அந்த கோவத்தோட வந்தா இப்படி இருக்கும் அப்படின்றதுல இருந்து தான் அந்த கேரக்டர் ஸ்டார்ட் ஆச்சு எங்க ரெண்டோட கேரக்டர் ஸ்டார்ட் ஆச்சு அது முடிக்கும் ஒரு ஒருவேளை அதை ஸ்டாப் பண்ணணுன்ற ஒரு கேரக்டர் கிரியேட் பண்ண அதுக்கப்புறம் தான் அந்த கதை ஃபார்ம் ஆச்சு மீதி நீங்க கன்சீவ் பண்ணது தான் சார் இனி இப்போ நீங்க ரோட்ல போறீங்க ரெண்டு பேர் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க ரெண்டு சைடும் வந்துட்டு அவன் நம்பரது வந்து கரெக்டானதுனால தான் அந்த ஆர்கூமெண்ட்டே போயிட்டு இல்லை இல்ல நீ தான் தப்பா வந்தா இல்ல நீ தான் தப்பா வந்தேன்னு சொல்ற இல்லப்பா நான் எந்த தப்பு சாரி அப்படின்னு சொன்னா அது முடிஞ்சிருக்கும் ஸ்டில் இட் இஸ் கொஸ்டின் மார்க் தான் ஒன்று அது ஃபேக் என்கவுண்டரா உண்மையான என்கவுண்டரான்றது இனி வைக்கும் ஒரு கேள்விக்குறிதான் அது இல்ல சார் அது நீங்க சொல்றீங்க நான் சொல்லல நீங்க சொல்ல பட் இதுதான் இனி வரைக்கும் நடக்குது மேபி சார் தான் இது சென்சார்ல என்ன உங்களுக்கு என்ன இஷ்யூ இல்ல சார் एक्चुअली வந்துட்டு அவங்க கண்டுபிடிக்கலன்னு நினைக்கிறேன் அவங்க வந்து அது கேட்கவே இல்ல ஐ அம் sorry இது இந்த டிஓபி அப்புறம் இவர் ஆர் டைரெக்ஷன் இந்த ரெண்டுமே இன்னும் ரெண்டு ஹீரோ மாதிரி ஆயிடுச்சு படத்தில் வாழ்த்துக்கள் தேங்க்யூ சார் தேங்க்யூ தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் அது என்னோட தான் அதாவது வந்துட்டு அவங்களுக்கு இன்னொரு இன்னும் இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல் எழுதியிருக்கணும் இனிஷியலாக வந்துட்டு சொல்கிறதுக்கு நான் இனிஷியலா டிராஃப்ட் பண்ணும்போது வந்துட்டு அது ஹீரோயினா நாங்கள் டிராக் பண்ணல அது கமிஷனரோட தான் டிராஃப்ட் பண்ணியிருந்தோம் பட் என்னென்னா செல்ல காரணங்களாலையும் வந்துட்டு அது மாற்றி அது எழுத வேண்டியதாக இருந்துச்சு சார் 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 இது வரைக்கும் சினிமாகிராஃபி இதில் நல்லா இருந்தது இது வரைக்கும் ஃபுல்லாக வெங்கட் பிரபு சார் அந்த டீம்லேயே பண்ணிருக்கீங்க புதுசாக ஒரு டைரக்டரோட ஒர்க் பண்ணியிருக்கீங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அதே மாதிரி உங்கள் சன்னி அப்படியே இன்ட்ரடியூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் ஓகே எனக்கு இவரை வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தெரியும் நான் ஒரு தெலுங்கு ஃபிலிம் பண்ணிகிட்ருக்கிறப்போ இவர் வந்து கடைசி ஏடி ஹைதராபாத்தில் பாவர்ச்சின்னு ஒரு பிரியாணி ஷாப் இருக்குது அங்கே ரெண்டு பேரும் வந்து ஒரு நாள் பிரியாணி சாப்பிட்டுட்டுருக்குறப்போ இவர் சொன்னார் நான் ஃபஸ்ட்டு படம் பண்ணுறப்போ உங்களை வச்சு தான் படம் பண்ணுவேன் அப்படின்னா ஏ ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இது வச்சு அப்புறமா மறந்துடுச்சு டென் இயர்ஸ்க்கு அப்புறம் அப்புறமா சுரேஷ் சந்திரா சொன்னார் அந்த அந்த மார்க்ஸே தான் வேணும்னு சொல்லி ஒரு பையன் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாரு ஒன்று தெரியுமா அப்படின்னு சொன்னால் வந்து ரவி அப்போ வந்தார் நான் அன்றைக்கி சொன்னேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த மாதிரி வரப்போ வந்து ஒரு இது ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு ஸ்கிரிப்ட் இது வந்து ஒரு சினிமெடகிராஃபர்க்கான ஒரு ஸ்கோப் இல்லை இப்போ நீங்கள்லாம் சொன்ன மாதிரி வந்து சினிமெடகிராஃபருக்கு ஸ்கோப் இல்லை ஒரு ஸ்கிரிப்ட் ஸோ அந்த ஸ்கிரிப்டை வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னை கமிட் பண்ணி ஒருத்தர் அதே மாதிரி கொண்டு வந்து கொடுத்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அதுக்கப்புறம் சார் ஆன்சர் முடிக்கல சார் சார் உங்கள் சார் இன்ட்ரோடியூஸ் பண்ணுங்க சார் ஆமாம் யுவர் ஷர்வா ஆல்ரெடி வந்து ஹார்ட் பீட்டில் வந்து ஒரு பண்ணிட்டு இருக்காரு எல்லாருக்கும் வணக்கம் உங்கள் இன்னைக்கு எல்லாத்தையும் பார்த்ததெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ரைட் நைஸ் சார் நல்லா பண்ணியிருந்தீங்க தேங்க் யூ தேங்க் யூ ஷர் தேங்க்யூ சார் அண்ட் அதர்வாஸ் சார் இது வரைக்கும் சாக்லேட் பையாக பண்ணிட்டு இருந்தீங்க ஸோ இப்போ ஆக்ஷன் ஹீரோவாக மாறி இருக்கீங்க ஸோ எப்படி இருக்குது இந்த இந்த நியூ ரூட் நான் எப்போங்க சாக்லேட் பய பண்ணேன் எப்போவுங்க ஆக்ஷன் மாறேன் ரெண்டாவது படமே ஆக்ஷன் பண்ணிவிட்டேங்க இல்லை பட் ஆக்ஷன் வந்து என்னோடய கம்ஃபோஸ் ஜோன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்ஷன் பண்ணுறது நான் தான் எந்த மாதிரி கிட்டேனா இந்த டபிள்யூடபிள்யூஎஃப் பார்த்து வளர்ந்த பையன் ஸோ எனக்கு சின்ன வயசுலேயே இந்த ஆக்ஷன் படம் பார்க்குறது இல்லை ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் வந்து நான் சினிமாவுக்கு வந்த பிறகு ஆக்ஷன் ஃபிலிம் செலக்ட் பண்ணி அந்த அன்னைக்கு வந்து ஆக்ஷன் ஷூட் பண்ணுறோன்னா எனக்குள்ளே வந்துட்டு ஒரு சின்ன ஒவ்வொரு எனர்ஜி தனியாக ஐ மீன்ஸ் அப்படியே வந்துடும் ஸோ அந்த விதத்தில் ஐ திங்க் ஐ என்ஜாயிங் த ஃபேஸ் தான் சார் அதர்வா சார் விஷால் சார் வந்து பிறந்த நாள் நீங்கள் சொன்னார் நான் இவ்வளோ நாள் வந்து பேச்சிலராக இருந்துட்டேன் இப்போ வந்து கரெக்டாக வீட்டுக்கு போகணும் ஃபேமிலிலாம் வந்து இதாக இருக்குது மாதிரி தம்பி வித அதர்வா வந்து பேச்சிலராக இருக்கார் அடுத்த கல்யாணம் அவருக்கு தான் பண்ணனும் அப்படின்னு நீங்கள் பேட்டியே சொல்கிறாரு அதை பற்றி எப்போ என்னைக்கு கல்யாணம் பண்ண போகிறீங்க என்ன கருத்து விஷால் சார் எப்போ கல்யாணம் பண்ணுறாரோ அவர் எப்போ தாலி கட்டுறாரோ அதுக்கப்புறம் தான் சார் நான் கட்டுவேன் தேங்க்யூ தேங்க்யூ ரொம்ப தேங்க்ஸ் சார் எல்லோரும் வந்ததுக்கு